எங்கேயாவது உரசுனதுக்கு அவன் திரும்பி என்ன என் வண்டி ஓட்டுன்னு கேட்டதுக்கு 5 பேர் கிளம்பி வந்து
இல்லை, ஆனால் அதில் அவர் திருமாவளவன் கார் தான் வருதுன்னு தெரிஞ்சுதான் அவர் பார்த்துட்டு தான் உள்ளே என்ட்ராகிறாரு, இப்படி குறுக்க வராரு.
நாங்கள் தான் செட் பண்ணி அனுப்பிச்சோம் ஒருத்தர்.
அதுவும் அண்ணாமலைன்னு தான் சொல்கிறேன்.
சொல்லு, நாங்கள் தான் செட் பண்ணி, நாங்கள் இல்லைங்க, நான் அதெல்லாம் வேண்டாம், அண்ணாமலை எதுக்கு, நாங்கள் தான் செட் பண்ணி அனுப்பிச்சோம் வச்சுக்கோங்க.
சங் பரிவார்களின்
ஒருத்தர் அனுப்பிச்சோம். சாதி கேட்டுலாம் அடிக்கல அவரை. அதாவது நீ எந்த சாதி அப்படி கேட்டாங்க, அடிக்கல.
ஆமாம்
சாதி எங்கே வந்துச்சு? ரோட்டில் இடிக்கிறோன்ட்டு. ஒரு ரோட்டில் இடிக்கிறோம் சாதி கேட்பீங்களா நீங்கள்? சர்டிஃபிகேட் கேட்பீங்களா? 4 அடி தான் அடி தட்டினாங்க, அதுவும் சரியா தட்டல.
சரியா.
உடனே விசில். என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ என்ன அர்த்தம் சொல்றாருன்னா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அண்ணன் மைண்டை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் ஃபியூச்சர்ல எங்கேயாவது யாராவது இடிச்சு அண்ணன் மேலே தப்பு முறைச்சான்னா இதை விட கடுமையா இருக்கணும் தானே அர்த்தம். திரும்ப போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போக போறாரு. அப்போ ஒரு அடிக்கிறான் ஒருத்தன். திரும்பி ஏன் ஏன் அடிக்கிறேன்னு கேட்கும்போது ஒருத்தன் வந்து வண்டியை தூக்கி தள்ளி விடுறான். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? 4 MLA 2 MP இருக்கும்போது இந்த கதின்னா ஆட்சிக்கு ஒரு வேளை வந்துட்டாங்கன்னா நிலைமை என்ன? அது மாதிரி நாங்கள் வழக்கறிஞர் தான் கேட்குறோம். பார் கவுன்சில் உள்ளே வந்து அடிக்கிறாங்க, அப்போ நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா? அப்போ யாருக்காக நீங்கள் நடத்துறீங்க பார் கவுன்சில்? அங்கே RSS காரங்க ஒருத்தர் ஏறி இடிச்சு அங்கே 10 பேர் போய் அவனை அடிச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்தில் அந்த கேஸ் என்னவாயிருக்கும்? என்ன கேஸ் வந்திருக்கும்?
வன்கொடுமை தடுப்பு சட்டம்.
இந்தியா முழுக்க பேசியிருப்பாங்க. அத்தனை பேர் மேலே கேஸ் போடுங்க. அங்கே உட்கார்ந்து இருக்கிற ஊழியர்களுக்கு அவர் யாருன்னு தெரியாது, அந்த ராஜீவ்காந்தி யாரு, எங்க மோதினாருன்னு தெரியாது. எங்க இடத்துக்குள்ள வந்து அடிச்சுக்கிட்டாங்க, அது கூட கொடுக்கலையா ஒரு கம்ப்ளைண்ட்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞரும் பாஜகவை சேர்ந்தவருமான திரு குமரகுரு அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான வழக்கு விவகாரங்கள் மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருமாவளவன் அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. அந்த பைக்கில் போயிட்டு கார் மோதினது, அது மோதிச்சா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பம். பட் அந்த இடத்துல எம்பி திருமாவளவன் அவர்கள் எப்படி செயல்பட்டிருக்கணும் அதை பேஸ் பண்ணி தான் நிறைய விமர்சனங்களே எழுந்தது. அந்த விவகாரத்தில் கொஞ்சம் வழக்கு ரீதியாக இந்த பக்கம் கோர்ட் ரீதியாக போகணும் அப்படின்னா பார் கவுன்சில் வந்து இதில் ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும். பார் கவுன்சில் பக்கத்துலேயே நடக்கிற ஒரு இன்சிடென்ட் தான், பார் கவுன்சிலில் மெம்பராக இருக்கிறவங்க இப்படி செயல்பட்டுட்டு போயிருக்கிறாங்க. நிறைய வழக்கறிஞர்கள் ப்ரோட்டஸ்ட் பண்ணாங்க, ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. இப்போ இதை எப்படி பார்க்கறது? ஒரு நீங்களும் இப்போ அதில் இருப்பீங்க இல்லையா? நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க? அது
இல்லைங்க, இப்போ ஒரு திருமாவளவன் அதெல்லாம் மறந்துருங்க, அந்த சீனே சுத்தம் மறந்துருங்க. கோபி இப்போ பைக்கில் போறீங்க, உங்களை இடிக்க கூட வேண்டாம், இடிக்கிற மாதிரி ஒரு கார் வந்து உரசலாமல் நிற்குது. நீங்கள் திரும்பி என்ன ஓட்டுறீங்கன்னு கேட்பீங்களா இல்லையா? யாராக இருந்தாலும் ஐயோ என்ன ஓட்டுற, ஒழுங்கா ஓட்டுறேன்னு சொல்லுவாங்க. அவன் திருப்பி நீ போயா அப்படின்னு இப்படி தானே இருக்கும். நீங்கள் திரும்பி பார்த்துட்டு என்ன ஓட்டுறேன்னு கேட்குறீங்க. திடீர்னு அந்த கார்லேருந்து ஒரு 5 பேர் இறங்கி வந்து உங்களை அடிக்கிறாங்க. இது என்ன, இது கரெக்டாக தப்பா?
தவறுதான்.
தவறு தானே. இது அப்படியே அங்கே பொருத்தி பாருங்க. வேற எதுவும் திருமாவளவன் அவர் முறைத்தார், இவர் என்ன சாதி என்று கேட்ட இந்த கதையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். வண்டியில போறவன் லைட்டா உரசனா மாதிரி இருந்தா திரும்பி ஒழுங்கா ஓட்டியான்னுவான். நம்ம என்ன பண்ணுவோம், சாரி பிரதர், இடிச்சிருந்தா சாரி பிரதர்னு போயிடுவான். சில பேர் நான் ஒழுங்கா தான் ஓட்டேன், நீ போன 5 நிமிஷம் பேசிட்டே இருப்பாங்க பாத்துருக்கீங்களா? பார்த்துட்டு அவன் அப்படி போயிடுவான், இப்படி போயிடுவான். இதான் எங்கேயாவது உரசனதுக்கு அவன் திரும்பி என்ன என் வண்டி ஓட்டுறேன்னு கேட்டதுக்கு 5 பேர் கிளம்பி வந்து
இல்லை, ஆனால் அதில் அவர் திருமாவளவன் கார் தான் வருதுன்னு தெரிஞ்சு தான் அவர் பார்த்துட்டு தான் உள்ளே என்ட்ராகிறாரு, இப்படி குறுக்க வராரு. அது விசிகாவினர் வந்து அந்த வீடியோவை வச்சு வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, பாருங்க இங்கேருந்து வெளியில் வருது, வரும்போது அவர் பார்த்துட்டு தான் உள்ள குறுக்கே போகிறாரு அப்படின்னு.
சரி சரி சரி, அது அந்த அந்த வேர்ஷனுக்கு வந்துடுறேன்.
இது செட் பண்ணப்பட்டது தான் ஏற்கனவே.
நாங்கள் தான் செட் பண்ணி அமிச்சோம் ஒருத்தர்.
அதுவும் அண்ணாமலைன்னு தான் சொல்கிறேன்.
சொல்லு, நாங்கள் தான் செட் பண்ணி, நாங்கள் இல்லைங்க, நான் அதெல்லாம் வேண்டாம், அண்ணாமலை எதுக்கு, நாங்கள் தான் செட் பண்ணி அமிச்சோம் வச்சுக்கோங்க.
சங் பரிவார்களின்
ஒருத்தர் அமிச்சோம், நீங்கள் யாராவது ஒருத்தர் எனக்கு அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி கொடுங்களேன். திருமாவளவன் வண்டியை போய் மோதிட்டு அங்கே நெல் 10 பேர் வர இடத்துக்குன்னு சொல்லுங்கள், யாரா போவாங்களா? 30 பேர் போயிருந்தா வேறு விஷயம். நாங்கள் 30 பேர் நடந்து போயிட்டு இருந்தோம். அவர் இடித்த உடனே அவங்க அடிக்க வந்தாங்க, நாங்கள் அவங்கள தடுக்க போனோம்னா ப்ரீ பிளான்டுன்னு நடத்தோம். இந்த காலத்தில் யாராவது ஒருத்தர் போய் திருமாவளவன் வண்டி வருது, பின்னாடி 3 வண்டி வருது, அதில் போலீஸ் வண்டி ஒன்று, இவங்க கட்சிக்காரங்க, அதில் போய் மோதிட்டு என்னை அடின்னு சொல்கிற அளவுக்கு யாராவது இருப்பாங்களா? ஒரு விஷயம். அந்த மாதிரி தைரியமான நான் யாரையும் பார்க்கல அந்த மாதிரி. சரி, அப்படி ஒரு தைரியமாக ஒருத்தர் வந்துட்டார். எங்களை நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? நீங்கள் நாங்கள் சதி செஞ்சு அமிச்சோம்ல, எங்கள் முகத்தில் கறியை பூசிருக்கலாம். நீங்கள் அவர் இடிச்சிட்டு பாருல, என்ன என் வண்டி ஓட்டுறன்னும் போது கன்னடி இறக்கி, பிரதர் நான் தான் திருமாவளவன், தப்பு தான் என் ஆள் பண்ணது, சாரி. என்ன இருக்காங்க? நான் என்ன பண்ணியிருப்பேன்?
அதோட முடிஞ்சிருக்கும்.
நாங்கள் திருப்பி பேசணுன்னே அப்போ நாங்கள் வேறு வழி எங்கள் திட்டம் தோல்வின்னு வந்திருப்போமா? பஜ்ரங் தள், RSS, BJP இதானே வேலை எங்களுக்கு. போகிற வர ஸ்கூட்டர் ஓட்டுறது தானே எங்கள் வேலை காலையிலேருந்து. அப்போ அமைதியாக இருந்துக்கலாம். சரி, அதையும் விடுங்க, நீங்கள் கன்னடி இறக்காதீங்க. உங்கள் பின்னாடி வந்தாங்களே அவங்க வந்து, பிரதர் யார் பிரதர், யார் வண்டின்னு தெரியாமல் பண்ணுறீங்க, நம்ம பிரதர், நம்ம திருமாவளவன் பிரதர், போங்க அப்படின்னு நினச்சது என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? நாங்கள் தோல்வி அடைஞ்சிருப்போமா? அவரு திருப்பி அடிச்சிருந்தாருன்னா எங்களுக்கு கஷ்டமா இருக்குமா? ஏன் இதெல்லாம் பண்ணாம விட்டீங்க? நான் பார்த்தேன், ரொம்ப அழகாக வீடியோ காமிக்கிறாங்க. இப்படி போய் மோதுறாராம், வேணுன்ட்டே மோதுறாருங்க, சண்டை வலி வேணும்னு சண்டை வர வைக்கிறாரு, அடிங்கன்றாரு. நீங்கள் ஜென்டலாக இருந்திருக்கலாம்ல, என்ன பிரதர் இதுக்கெல்லாம் பெருசாக இருக்கிறீங்க சொல்லுங்கல்ல. அவர் அடுத்த நாள் பேட்டி பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். இப்போ என்னோட வேர்ஷன் சொல்லிட்டேன், நாங்கள் இப்படி பண்ணால் இப்படி ஆயிருக்கும்னு. அவர் அடுத்த நாள் என்ன பேசினார்? அவன் என்ன முறைச்சிட்டே வந்தான். முதல் நாள் சொன்னது அவர் என்னை ரொம்ப டீசெண்டாக முறைத்து கொண்டே வந்தார், அதை பார்த்து பயந்து போயிட்டாங்க, இவர் என்னை பார்த்து வேறு மாதிரி என்ன முறைச்சா, இந்த கதையெல்லாம் விட்டார் முதல் நாள். நேற்று உண்மை வெளில வந்துருச்சு, என்னை முறைச்சிட்டே வந்தார். முறைச்சதுக்கே
அடிக்க முற்பட்டனர், அதற்கு முன்பாக அதை தடுத்து அதை பார் கவுன்சில் அந்த உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு வீடியோ விட்டுருந்தாரு.
நீங்கள் பார்த்தீங்களா வீடியோவை? ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களா வீடியோவை?
அதுக்கப்புறம் வந்து பேசும்பொழுது ஆமாம் முறைச்சா வந்தா நின்னா வந்தா முறைச்சா, அதனால
முறைச்சா அதனால 4 அடி அடிச்சிட்டாங்க, சாதி 4 தட்டு சாதி கேட்டுலாம் அடிக்கல, புரிஞ்சுங்க.
நாலு தட்டு தட்டுனாங்க.
சாதி கேட்டுலாம் அடிக்கல அவரை. அதாவது நீ எந்த சாதி அப்படி கேட்டாங்க, அடிக்கல.
ஆமாம்.
சாதி எங்க வந்துச்சு? ரோட்ல இடிக்கிறோன்ட்டு. ஒரு ரோட்ல இடிக்கிறோம் சாதி கேட்பீங்களா நீங்க? சர்டிஃபிகேட் கேட்பீங்களா? எப்ப இவர் நம்ம இந்த சாதியை படிக்காத பண்ணுவீங்களா?
இல்லை, இது சமூக பார்வையில திருப்ப வேண்டாங்கிறதுக்காக அப்படி சொல்றாங்கன்னு எடுத்துக்கிறதா
யார் இப்ப எடுத்தாங்க சமூக பார்வைன்னு சொல்லிட்டு அர்த்தம் என்ன சொல்றாரு? 4 அடி தான் அடி தட்டினாங்க, அதுவும் சரியா தட்டல, உடனே விசில்.
சரியா? தட்டு
என்ன அர்த்தம் அதுக்கு? அப்ப என்ன அர்த்தம் சொல்றாருன்னா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அண்ணன் மைண்டை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் ஃபியூச்சர்ல எங்கேயாவது யாராவது இடிச்சு அண்ணன் மேல தப்பு முறைச்சான்னா இதை விட கடுமையா இருக்கணும் தானே அர்த்தம். அதானே அர்த்தங்க. சரியா அடிக்கணும்னு அர்த்தம். நேற்று வந்தவனு சரியா அடிக்கல தம்பி, நீயா இருந்தா பிச்சிருப்பேன்னு ஒரு முன்னாடி சொல்றாரு. அவன் என்ன பண்ணுவான் அடுத்த தடவை? தலைவர் அவரு. தலைவர் என்ன சொல்லணும்? என்னுடன் வந்தவர்கள் கை நீட்டி விட்டார்கள், தவறு. யாரா இருந்தாலும் பப்ளிக்ல நம்ம கை நீட்டக்கூடாது. கேமரா எடுத்து தான் பிரச்சனை இப்போ அவருக்கு. அவர் பிரச்சனை யாரோ ஒருத்தன் கேமரா எடுத்துட்டான் பாரு, யாருன்னு தெரியல. கேமரா இல்லைன்னா தலைவருக்கு அழகாது. இதெல்லாம் விடுங்க. எங்களோட புனிதமாக நினைக்கிற கோயில் மாதிரி பார் கவுன்சில், அந்த இடத்துக்கு ஓடுறாரு தெரிச்சு விட்டா போதும்னு. அங்கே உள்ளே போய் அடிச்சிருக்காங்க, அங்கேயும் கருவெல்லாம் உடச்சிருக்காங்க. பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல இது வரைக்கும். என்ன அழுத்தம்? பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேணாமா? அத்து மீறி ரவுடிகள் உள்ள, யாருன்னா சொல்ல வேண்டாம், ஒரு 10 ரவுடிகள் உள்ள வந்துட்டாங்க. அந்த பையனும் சேர்த்து யார் அடிப்பட்டவர்களும் சேர்த்து சொல்லுங்க, சொல்லிருக்குமோ நம்ம? ஏன் கப்ஸ் பண்ணிருக்காங்க? அங்கே என்ன அழுத்தம்? அடிக்கவே இல்லையா? ட்ரெஸ் பஸ் சொல்லலாம்ல. அத்து மீறி உள்ளே நுழைந்திருக்கு, சின்ன அஃபென்ஸ் போடலாம்ல, போடல. இப்போ அவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நானா நீயா பார்த்துடலாம், நீ வழக்கப்பட்ட நான் மேலே வழக்கு போடுவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போ அடிச்சது நல்ல யாரா இருந்தாலும் புத்தி சுவாதீனம் இல்லாத, அதாவது நல்ல புத்தி உள்ளவங்க பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்துட்டு திருமாவளவன் முகத்தை பார்த்த உடனே அச்சோ நம்ம யாரோ தப்பாக சொல்லிட்டோம், வேணாம் வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு பார்த்து ஒழுங்கா போங்க. நம்ம மென்டாலிட்டி எப்பவுமே யாராக இருந்தாலும் நம்ம அடுத்த வார்த்தை ஒழுங்கா போ, நான் யாரும் தெரியாம அப்படி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு தானே வண்டி எடுப்பாங்க. வண்டி எடுக்கிறதுக்கு கீயை போடுறாருங்க, ஸ்டார்ட் பண்றாரு, பின்னாடி வந்து அடிக்கிறார். அதை ஒரு தலைவர்ன்ற சொல்லிக்கிற ஒருத்தர் சொல்றாரு, என்னை முறைச்சிக்கிட்டே வந்தான், என்னை அடிக்க வந்தான், அதை பார்த்து எங்க ஆள் கை நீட்டாங்க. திரும்ப போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போக போறாரு. அப்போ ஒரு அடிக்கிறான் ஒருத்தன், திரும்பி ஏன் ஏன் அடிக்கிறேன்னு கேட்கும்போது ஒருத்தன் வந்து வண்டியை தூக்கி தள்ளி விடுறான். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? 4 MLA 2 MP இருக்கும்போது இந்த கதின்னா ஆட்சிக்கு ஒரு வேலை வந்துட்டாங்கன்னா நிலைமை என்ன? தப்பு இல்லை அது. அதனால தான் சொல்றோம், வன்மையாக கண்டிக்கிறோம். அதை ஒருத்தர் இதுக்கெல்லாம் காரணம் அண்ணாமலையும் மோடியுமா? வேலையில் எங்களுக்கு தான் வேலை, எங்களுக்கு அண்ணாமலை வெளில வர முடியாது, மோடி அவர்கள் வந்தாங்கன்னா நாங்கள் காரை மறிப்போம். இது என்ன கட்சி?
இல்லை, இதை மையப்படுத்தி பாதுகாப்பு இன்க்ரீஸ் பண்ணணும்லாம் ப்ரோட்டஸ்ட்லாம் பண்ணாங்க. அதுதான் நோக்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா?
அவருக்கு பாதுகாப்பு என்ன அவர் தாங்க தெரிவிக்கணும். அது எங்க மேலே பழி போட்டு பண்ணுவீங்க, அது இப்படியே பண்ணுவீங்க. எல்லாரும் ஓப்பனாக பார்க்க, நான் 10 பேரை பார்த்ததுல 10 பேரை சொன்னது பண்ணது தப்பு தான் அப்படின்னு. அவங்க கூட்டணியில் இருக்கவங்களே அவங்க பண்ணது தப்பு தான், அநியாயம், இது பண்ணிருக்கக்கூடாது, யாராக இருந்தாலும் பண்ணிருக்கக்கூடாதுன்னா பார்த்தா முறைச்சா அடிச்சிருவீங்களா? சார் நான் கேட்குறேன், முறைச்சா அடிச்சிருவீங்களா? என்ன கூட தாங்க வண்டியில் போயிட்டு இருக்கோம், யாரோ முறைக்கிறாங்க. நம்ம வண்டியில் டிரைவர் லைட்டாக உரசுனா வச்சுங்களேன், திரும்ப யாருன்னு பார்க்குறான் அவன், யாராவது பார்க்குறாங்களா? திரும்பி அறிவு இல்லையா அப்படின்னு எடுத்தோன்னு கேட்பான். கரெக்டா? நான் என்ன சொல்லுவேன், இரு இரு பா, விடு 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 விடு, நம்ம சாரிங்க போங்க அப்படின்னு சொல்ல சொல்லணும். இறங்கி நான் 10 பேரோட போய் அடிச்சு வச்சுக்கோங்க, அப்போ என் பேர் என்ன? என் வண்டியை நான் இடிப்பேன் உன் வண்டி மேலே, அதை கேட்டுங்க திருப்பி அடிப்பேன், என் பேர் என்ன? தலைவரா நான்? அதான் நான் சொல்றேன் திருப்பி திருப்பி தப்பு.
கட்சி சரியில்லை, அந்த கட்சி இப்படி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு நாங்கள் கண்டனமும் நாங்கள் தெரிவிச்சிருக்கோம், போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகே, இதில் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இதில் பார் கவுன்சிலே இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு எடுத்ததுன்றது கொஞ்சம் கவனிக்கத்தக்கதாக இருக்கா? இப்போது
எல்லாரும் பார் கவுன்சில் மேலே தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்கிறோம். நாங்களாம் நம்பி இருக்கிறது உங்களை தான். உங்கள் இடத்துலேயே வந்து ஒருத்தர் வந்து அடிக்கிறாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் தான் நமக்கு பாதுகாப்பு. போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே ஒருத்தர் வந்து அடிக்கிறான்னு வச்சுங்களேன், நான் கேட்பேன்ல, என்னங்க உங்கள் இடத்துல வந்து அடிக்கிறான், நீங்கள் அவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்கன்னு கேட்பேன்ல. அது மாதிரி நாங்கள் வழக்கறிஞர்லாம் கேட்குறோம், பார் கவுன்சில் உள்ளே வந்து அடிக்கிறாங்க, அப்போ நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா? அப்போ யாருக்காக நீங்கள் நடத்துறீங்க பார் கவுன்சில்? அதான் நம் நண்பர் வழக்கறிஞர் பாலு கேட்டிருக்காரு, தப்பு நீங்கள் பண்ணது, எப்படி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்காம போகலாம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, பாமக.
அதான் நீங்கள் இப்போ திருமாவளவன் அவர்கள் சமூக ரீதியாக பேசினாருன்னு இப்போ நீங்கள் அது தவறுன்ற மாதிரி சொன்னீங்க. ஆனால் பாலு அவர்கள் கேட்டதையும் இதுவே வேற ஒரு அரசியல் கட்சியாக இருந்தா, இதுவே வேற ஒரு சமூகமாக இருந்திருந்தா பார் கவுன்சில் இப்படி நடந்திருக்குமான்னு கேட்கிறார்ல. இப்போ சமூக ரீதியான இப்போ அவரை கேட்கறது அவர் தானே திருப்புறாருன்னு பார்க்க, ஒருவேளை திருமாவளவன் அவருக்கு தான் பதில் சொல்லியிருப்பாரோ?
கரெக்டு தான். இல்லைங்க, நீங்க என்ன பண்ணிருக்கணும், முதல்ல யாரா இருந்தாலும் உள்ள போனோடனே முதல்ல கேஸ் போட்டு இது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். பார் கவுன்சில் இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் அன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டுருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தர் முகமும் நல்லா தெரியும் யார் யார் வந்ததுன்னு. எல்லாம் வந்து அடையாளம் தெரியாத 5 பேர் போட்டிருக்கணும், போடல. உள்ள பார் கவுன்சிலும் கொடுக்கல. அடுத்த நாள் திருமாவளவன் பேசுற பேச்சுல எந்த ஜாதி நாங்க பார்க்கலன்றாரு. அப்ப ஜாதி பாக்குறது என்ன? அவர் என்ன சொல்றாரு, இதே வேற மாதிரி யோசிச்சு பாருங்க. இதே விடுதலை சிறுத்தைகள் ஆளு ஒருத்தர் பைக்ல போய் அங்க RSS காரன் ஒருத்தர் ஏறி இடிச்சு அங்க 10 பேர் போய் அவனை அடிச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு அந்த கேஸ் என்னவாயிருக்கும்? என்ன கேஸ் வந்திருக்கும்?
வன்கொடுமை தடுப்பு சட்டம்.
இந்தியா முழுக்க பேசியிருப்பாங்க. இந்தியா முழுக்க RSS குண்டர்கள் அடித்து ஓட்டம், பிஜேபி வந்து அடிச்சாங்க அடிச்சாங்க பேசியிருப்பாங்க. யாரு அவங்கள எப்படி சொன்னாங்கன்னு சொல்றாங்க. அதனால சொல்றாரு பாலு என்ன சொல்றாருன்னா, இதே வேற மாதிரி இருந்தா எப்படி விட்டுருப்பீங்களா? நான் தப்பு சொல்ல, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். ஆனா அந்த ப்ரொடெக்ஷனு அடிக்கும் போது அவங்களுக்கு எதிர்த்தும் போடணும்ல. அவங்க தப்பு பண்ணாங்க. SC/ST atrocities ஆக்ட்னு இருக்குல்ல, அது எதுக்காகன்னா யாராவது அவங்க மேல வந்து அத்துமீறி ஏதாவது அடித்தாலோ அவங்க மீறி பண்ணாலோ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பே இன்னொருத்தருக்கு அச்சமா இருக்கக்கூடாது இல்லை. அப்படி அந்த வாயத்துல சொல்றாரு, அதுக்காக விட்டுருவீங்களா நீங்க அப்படின்னு கேட்குற நியாயமான கேள்வி. எனக்கு அதெல்லாம் இல்லை, ஜாதி உள்ள நான் போல. பார் கவுன்சில்ன்றது புனிதமான இடம், அங்க உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க 10 பேர் உள்ள போய் ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறாங்கன்னா அத்தனை பேர் மேலே கேஸ் போடுங்க. அங்க உட்கார்ந்து இருக்கிற ஊழியர்களுக்கு அவர் யாருன்னு தெரியாது, அந்த ராஜீவ்காந்தி யாரு, எங்க மோதினாருன்னு தெரியாது. எங்க இடத்துக்குள்ள வந்து அடிச்சுக்கிட்டாங்க, அது கூட கொடுக்கலையா கம்ப்ளைண்ட். அப்பதான் சந்தேகங்கள் பல விதமா வலுக்குது. அப்போ திருமாவளவன் மேல மக்களுக்கு இருக்க உண்மையான இப்போ உண்மையை புரிஞ்சுக்கிட்டுனா இப்படிதான். அவர் அன்னைக்கே என்ன நேற்று அவருக்கு அறிக்கை கொடுக்கும் போது என்ன சொல்லிருக்கணும்னா, அந்த அந்த நபர் மேல லைட்டா மோதலை, நான் மோதவே இல்லை, அவர் ஏதோ என் மேல ஒரு கால் பண்ணி திரும்பி பார்த்து என்னை திட்டினாரு, எங்க ஆளுங்க அடிக்க போயிட்டாங்க, அடிச்சது தவறு, கரெக்டா முட்டினதுக்கு அவர் திட்டினார், திட்டும் போது அடிச்சது எங்க ஆளுங்க பண்றது மிக மிக தவறு, அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இல்லை வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். எதையாவது சொல்லியிருந்தாருன்னா அந்த லீடர் எங்கேயோ போயிருப்பாரு. 4 தட்டு தான் தட்டினா அதுவும் சரியா தட்டல அப்படின்னா அவருக்குள்ள என்ன வன்மம் இருக்கு பாருங்க. அவருக்குள்ள என்ன, என்னை எழுத்து கேட்பியா நீ, என்னை எழுத்து முறைப்பியா நீ, அதானே. இத்தனை போலீஸ் இருக்காங்க கூட. எனக்கு இன்னொரு ஆதங்கம் என்னன்னா, போலீஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் அமைதியா இருந்து கூட போலீஸ் போய் அவரை பிடிச்சி ஏன் அப்படி வரேன்னு சொல்லிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொடுத்து போது தான் தப்பு இல்லை. போலீஸ் தடுக்குது, ரெண்டு பக்கமும் தடுக்கிறாங்க. ஆனா போலீஸ் தள்ளி விட்டு அவங்க அடிக்கிறாங்க. அப்போ போலீஸை ஹைகோர்ட் வாசல்லையே போலீஸுக்கு இந்த மரியாதைன்னா குக்கிராமத்தில் கிராமத்தில் இருக்கிற போலீஸோட நிலைமை என்ன, மக்களோட நிலைமை என்ன? அதுதான் நம்ம வருத்தப்பட்டு சொல்கிறோம். இந்த கொடூரம், இந்த இது வந்து இந்த சம்பவம் நடந்துருக்கக்கூடாது. இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். இதெல்லாம் இந்த ஆட்சி மாற்றம் வரும்போது இதெல்லாமே ஒரு மாற்றம் வரும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றியும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்தில் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.